எந்த சாமியை வேணாலும் நான் வழிபடுவேன், ஆனால் சிவனை மட்டும் நான் வழிபட மாட்டேன். ஏன்னா எனக்கு கஷ்டம் சூழ்ந்துரும், என்னை வறுமை ஆட்கொண்டு விடும், எனக்கு கர்ம வினைகள் தொடங்கிவிடும் அப்படின்னு ஒரு பயந்தே ஒரு கூட்டம் சிவனை வெறுக்கின்றது. சிவனை நாம் ஏன் வணங்க வேண்டும், சிவனை நாம் ஏன் வழிபட வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பதிவு தான் இந்த பதிவு. இந்த பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முக்கியமாக இந்த பதிவை பார்க்கின்றவர்கள் கண்டிப்பாக இந்த பதிவை நீங்க ஷேர் பண்ணி சிவபெருமானுடைய ஆசியை பெறுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவனை நாம் ஏன் வணங்க வேண்டும், சிவனை ஏன் நாம் நினைக்க வேண்டும் என்ற கேள்விக்கு சிவனை நினை தீரும் நம் வினை. சுடுகாட்டில் பாடப்படுவது திருவாசகம் மட்டுமே. ஏனெனில் சுடுகாட்டிலும் உனக்கு துணையாக இருக்கும் ஒரே தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் மட்டுமே. பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் நான் தருவேன் என்ற பிள்ளையார் துதியை யாரும் சுடுகாட்டில் பாடமாட்டார்கள். கந்த சஷ்டி கவசம் என்ற முருகன் துதியை எவனும் சுடுகாட்டில் பாடமாட்டான். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் என்ற அம்மன் துதியை எவனும் சுடுகாட்டில் பாடமாட்டான். ஹரிவராசனம் விஸ்வமோகனம் என்ற ஐயப்பன் துதியை எவனும் சுடுகாட்டில் பாடமாட்டான். அது ஏன்? ஏன்னா சிவபெருமான் தான் இறைவன், அவனே மெய். மெய்யை போற்றி பாடுவதே திருவாசகம். சுடுகாட்டிலும் உனக்கு துணையாக இருக்கும் ஒரே தெய்வம் யாருன்னா சிவபெருமான் மட்டுமே. நீ கடவுள் என்று நம்பிய எதுவும் உனக்கு சுடுகாடு வரை துணைக்கு வராது. சுடுகாடு வரை வருவது யாரு அப்படின்னா சிவபெருமான் தான். இந்த பிறவில சிவபெருமான் தான் இறைவன் அப்படின்னு உன்னால உணர முடியலனா உனக்கு மறுபிறவி நிச்சயம். சிவபெருமான் தான் இறைவன் என்று உணர்ந்தவருக்கு இப்பிறவியே இறுதியாய் அமையும். நமக்கு வாழ்வு தந்த சிவமே மெய், நம்மை வாழ வைக்கும் சிவமே மெய். எதை நீ நம்பி வாழ்ந்தாலும் உன்னை வாழ வைப்பது சிவபெருமான் என்பதே மெய். மெய்யே சிவம். நாயன்மார்களும் நால்வரும் சிவனை வணங்கினர், சிவனடி சேர்ந்தனர். சிவனடி சேர சிவனை நினைப்போம், சிவனை உரைப்போம், சிவனடி சேரவே சீவித்திருப்போம். சிவனை நினை தீரும் நம் தீவினை. சிவாய நமக.